திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. அண்ணாமலையில் அருளி செய்த திருவெம்பாவை முதல் பாடல். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மை மறந்து போதரமளியின் மேல் நின்றும் புரண்டும் எங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே இதயம் தோழி பரிசெலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் இறைவன் பசுஞான பாசஞானங்களுக்கு எட்டாதவன், பதிஞானத்தினால் மட்டுமே விளங்கக்கூடியவன் என்பதனை இந்த பாடல் நமக்கு காட்டுகின்றது. இதனை மெய்கண்ட தேவநாயனார் சிவஞான போத ஆறாவது நூற்பாவிலே வாக்கு மனாதீத கோசரமாய் நின்ற அதுவே சத்தாயுள்ள சிவம் என்று உணரற்பாற்று என்று ஆறாவது அதிகரணத்திலே காட்டி அருளியிருக்கின்றார். இந்த பாடல் காட்டுகின்ற பொருள் பார்த்தோமேயானால், ஒளி பொருந்திய பெரிய கண்களை உடைய பெண்ணே, முதலும் முடிவும் இல்லாத அரிதற்கு அரிய பேரருள் ஒளி பிழம்பாகிய செம்பொருளை நாங்கள் புகழ்ந்து ஏத்த, நீயோ அப்புகழ் உரையை செவியாரக் கேட்டும் கூட ஒன்றும் கேளாதால் போல இன்னமும் துயில்கின்றாயே. உன்னுடைய செவிதான் செவிடோ? பெருமானுடைய புகழ்களை கேட்காத செவிகளெல்லாம் கேட்கும் திறம் இல்லாத செவிகள் என்று மணிவாசகப் பெருமான் இங்கே சொல்றார். கடவுள்களுக்கெல்லாம் பெரும் கடவுளாகிய சிவபெருமானுடைய நீண்ட திருச்சிலம்பு அணிந்த மலரடிகளை தெருவில் நின்று நாம் புகழ்ந்த புகழ் ஒளி சென்று வீட்டிற்குள் புக, அவள் அதனை செவிமடுத்தவுடன் ஏங்கி ஏங்கி பொறுமி அழுது தன் வயம் இழந்து மலர் நிறைந்த படுக்கை மேலிருந்து உருண்டு இவ்வாறு மார்கழி நீராடற் செயல்களில் எதற்கும் ஆகாதவளாக கீழே கிடக்கலானாளே என்று பாடுகின்றார். ஏனைய தோழிமார்கள் என்ன என்ன இதுவா எங்கள் தோழியினுடைய தன்மை என்று கேட்பது போல இந்த பாடல் நமக்கு அமைகின்றது. ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் சோதி அயனால் அடியும் முடியும் காண முடியாத அண்ணாமலை சோதியுமாகும். அண்ணாமலையானுடைய அந்த சோதி பிழம்பானது அழகில் சோதியன் என்று சொன்னார் போல அது அவருடைய சொரூப இலக்கணத்தை காட்டியிருக்கின்றது. மாதேவன் வார்க்கழல்கள் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி என்பன போல அது தடத்த இலக்கணமும் ஆகும். எனவே இந்த பாடல்களில் நமக்கு இந்த பாடலில் மாதேவன் வார்க்கழல்கள் வாழ்த்திய என்பதில் வார்க்கழல்கள் என்பது சிவபெருமான் திருத்தாள்களை குறிக்கும். சிவபெருமானுடைய திருத்தாள்கள் சிவசக்தி ஆதலின் ஞானசக்தி கிரியாசக்தி இரண்டு திருத்தாள்கள் குறிக்கின்றது. எனவே இந்த திருத்தாள்களை வாழ்த்தவே அது சிவசக்தியை வாழ்த்தி வியந்ததாகும். சிவன் தாள்கள் சிவசக்தி என்பது அறிவு அறியா மெய் சிவன் தாளாம் என்ற இடத்தில் சிவன் தாள் என சிவசக்தியின் மேல் வைத்து காட்டுகின்றார் மணிவாசகப் பெருமான். திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.